நடிகை மீனாவோட ரெண்டாவது திருமணம். யார் அந்த அரசியல்வாதி? திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே இவ்ளோ ஆச்சரியமா? ஃபுல்லா வீடியோ பாருங்க, முழுசா தெரிஞ்சுக்கலாம். தமிழ் தெலுங்கு திரையுலகுல முன்னணி நடிகையா திகழக்கூடிய 49 வயதான மீனாவுடைய வாழ்க்கையை சுற்றி மீண்டும் ஒரு பரபரப்பான வதந்தி பரவிக்கிட்டு இருக்கு. அதாவது இவங்களுக்கு 49 வயது ஆயிட்டு இருக்கு. இவங்க பெசாடுக்கு அக்கடான்னு சோசியல் மீடியாவை பார்த்துட்டு ஏதோ ஒரு 4-5 படங்கள்ல அக்கா ரோல் நடிச்சிட்டு இருக்காம மறுபடியும் திருமணம் செஞ்சுக்க போறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில வருது. ஏன்னா இவங்க யாரை கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா அமைச்சருடைய பையனை தான் திருமணம் செஞ்சுக்க போறாங்களாம். அதுவும் ஃபேமஸான அமைச்சர் அப்படின்றனால நம்மளால ஏத்துக்கவே முடியலன்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அக்கட தேசத்து ஊடகங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீனாவுக்கு 45 வயதாயிட்டு இருக்கு, அமைச்சர் ஒருத்தருடைய பையனை திருமணம் செஞ்சுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அமைச்சருடைய மகன் தன்னுடைய முன்னாள் மனைவியை விவாகரத்து செஞ்சவர்னும் தெரிய வருது. அவருக்கு 15 வயதுல மகள் இருக்கிறதாவும் சொல்ல வருது. இந்த வதந்திக்கு மத்தியில மீனா என்ன பண்ண போறாங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மறுபடியும் ஊடகம் வசம் சேர்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாம 2009ஆம் ஆண்டு வணிகர் வித்யாசாகரை திருமணம் செஞ்ச மீனா 2022ல திடீர் மரணத்துல பெரும் துயரத்தை அனுபவிச்சிருக்காங்க. அதாவது மீனாவுடைய மகளான நைனிகாவுக்கு 13 வயதாயிட்டு இருக்கு. அன்பும் கவனமும் அவள் மேலதான் செலுத்த போறேன், தேவையில்லாத ஊடக வதந்திகள் என்னை எதுவும் பண்ணாது, என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு அடிக்கடி அவங்க பேட்டிகள்லையும் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது தாங்க சுத்தி இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ரெண்டு குடும்பமும் சேர்ந்து ஒப்புதலோட இந்த திருமணம் நடக்க போறதா சொல்லுது. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல நைனிகாவுக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது அப்படின்னும் நைனிகாவை பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டும் அதிகாரப்பூர்வமா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பட் அஃபீஷியலா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா மீனா அவர்கள் திருமணம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லாத பட்சத்துல இது வதந்தியா கூட இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் மீனா அவர்களுடைய திருமணம் பத்தி ஃபேமஸான ஒரு யூடியூபர் வேற ஒரு மொழியில் இருக்கவர் கூட நான் உங்களை மேரேஜ் பண்ணிக்கட்டுமான்னு சொல்லி டார்ச்சர் பண்ணதா இருக்கட்டும். இன்னொரு பக்கம் அவங்க எதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, முதல்ல அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க வேண்டியதானன்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.